நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
மணி, மந்திரம், ஔஷதம் என்ற தலைப்பில் இன்று நாம் சிலவற்றை பார்ப்போம். மணி, மந்திர, ஔஷதம் என்பது மூன்று வகையான சிகிச்சை முறைகள். சித்த வைத்தியத்தில், siddhargal கண்ட மருத்துவத்தில் இந்த உயிரின் துடிப்பை அறிந்து கொண்ட விதங்கள் தான் இந்த மணி, மந்திர, ஔஷதம் என்ற முறையாகும். மணி என்றால் சப்தம், நாதம். நாதம் ஒலி அலைகளாக மாறி இந்த பிரபஞ்சம் முழுக்க சென்று பரவும். அப்படி ஒலி அலைகளாக மாறும் பொழுது இந்த நாத தத்துவமானது தன்னுடைய வியாபகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அந்த பிரபஞ்சத்தை சென்று அடையும். அப்பொழுது அந்த நாத அலைகளில், அந்த நாத வியாபகத்தில் நல்ல நன்மையான கருத்துக்கள் இருக்கும் பொழுது அந்த நாதம் அப்பொருளை சென்று அடையும் போது அப்பொருளை தன்மயமாக்கிக் கொள்கிறது. இது ஒரு வகையான போக்கு. இந்த நாதம் எங்கெங்கு சென்று பரவுகிறதோ, இந்த நாதம் எங்கெங்கு சென்று நிலைப்பாடு கொள்கிறதோ அங்கு அதனுடைய தன்மை, அதனுடைய கரு, அதனுடைய உரு, அதனுடைய திரு மூன்றுமே ஒன்றாகி தன்னுக்குள் தானே வியாபகமாகி ஒருவனை பரிபூரணமாக்க, ஒருவனை ஞானமுள்ளவனாக ஆக்க இந்த siddhargal கையாண்ட முறை இதுவாகும். இது மணி மூலம் ஏற்படக்கூடிய ஒரு மகத்துவம். அடுத்து மந்திரம் என்று சொல்கிறார்கள். மந்திரம் என்பது எல்லா மந்திரங்களும் பிரணவமாகிய அந்த ஓங்காரத்துள் அடங்கும். இந்த பிரணவ மந்திரத்திற்கு உலகத்தை படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் சக்தி இருக்கிறது. இந்த ஓங்கார மந்திரமானது சொல்ல சொல்ல கூற கூற உடம்பிற்குள் ஒளியை ஏற்றுகிறது. இந்த உடம்பிற்குள் ஒளியேற்றுவது மட்டுமல்லாமல் உடம்பிலிருந்து வெளியே பரவி இந்த உலகத்திற்கே ஒளியூட்டக்கூடியது. ஆக எல்லா பொருள்களுமே இந்த ஓங்காரத்தில் வந்து அடங்குகின்றன. இந்த ஓங்கார சப்தமானது மந்திர ரூபமாய் பீஜாட்சர ரூபமாய் உனக்குள் ஒளி பெறச் செய்கிறது. இது ஒரு வகையான மருத்துவத்தில் சிறந்த முறையாகும். ஒன்று நாதமுறை, இன்னொன்று மந்திர முறை, அடுத்தது மருந்து முறையாகும். மருந்து முறை என்பதில் பல வகையான சொல்கிறார்கள். பூரணம் என்கிறார்கள், கற்பம் என்கிறார்கள், வேர் என்கிறார்கள், மூலிகை என்கிறார்கள். இப்படி பல வகையான மூலிகைகளாகவும் பல்வேறு வகை கனிகளாகவும் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பல்வேறு இயற்கை பொருட்களிலிருந்தும் கிடைக்கின்றது இந்த ஔஷதம் என்ற ஔஷாதிகள். ஆக இந்த உலகில் ஏற்படக்கூடிய நோயை தீர்ப்பதற்காக நம்முடைய பதினெட்டு siddhargal தமக்குள் தவம் மேற்கொண்டு அந்த மௌனமே தவமாகி அதிலிருந்து கண்டுபிடித்ததுதான் இந்த மணி மந்திர ஔஷதம் என்கிறார்கள். இது இரு வகைப்படும். ஒன்று புறத்திற்கு, ஒன்று அகத்திற்கு. ஒன்று விஞ்ஞான முறையில் வெளியாக செல்கிறது, ஒன்று மெஞ்ஞான முறையில் அகத்திலே செய்கிறது. முதலில் நாம் அகத்திலே செய்யக்கூடிய இந்த மருந்து முறையை பார்ப்போம். முதலில் மணியானது. மணி என்றால் என்ன? சப்தம். சப்தம் என்றால் என்ன? நாம் உள்ளே செல்லக்கூடிய இந்த மூச்சினுடைய நிலை. இந்த மூச்சானது பூரகம், ரேசகம், கும்பகம் என்ற முக்குணமுடையது. இந்த முக்குண வியாப்தியில், இந்த முக்குண திரிபுடி சதாத்தில், இந்த முக்குணமாகிய அந்த நிர்விகல்ப நிலையில் ஒரு பூரணமானது ஏற்படுகிறது. அந்த பூரணத்திற்குத்தான் மௌனம் என்று பெயர். பூரகம், ரேசகம் என்று ஆரம்பிக்கிறான். ஆரம்பித்து மூச்சு ஓட்டத்தை கவனிக்கிறான். மூச்சு ஓட்டத்தை கவனிக்கும் பொழுது அவனுக்கு இடகலை, பிங்கலை, சுழிமுனை என்ற மூன்று பொருள். அந்த மூன்று பொருளிலிருந்து சுழிமுனையாகிய அந்த கும்பகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக லபித்து செய்து அதிலேயே செய்து கொண்டே வருகிறான். அந்த கும்பகம் லபிக்கும் போது, அந்த கும்பகம் சித்தியாகும் போது அவனுக்கு அந்த பூரண வஸ்து என்னவென்று புதிதாக புரிகிறது. இதற்கு மணி என்று பெயர். இந்த மணியான வஸ்துவை அவன் கண்டுகொண்ட பின்பு அந்த மணியான வஸ்துவை மந்திரமாக்குகிறான். சுழிமுனை என்ற கூடிய அந்த பொருளை, அந்த சுழிமுனையில் இருக்கக்கூடிய அந்த கும்பகம் என்ற வியாப்தியை தனக்குள் அகண்டமாக்கி கொண்டு அந்த அகண்டத்திலேயே இருந்து அந்த மணி என்பதை மந்திரமாக்கி தன்னுடைய உடம்பாகிய சட்டையை அதற்கு தகுந்த மாதிரி காயகல்பமாக்கி கொள்கிறான். இந்த வித்தை மந்திரம் என்ற வித்தையில் அடங்காகும். இதற்காக தன்னுடைய உடம்பில் ஏற்படக்கூடிய தட்ப வெட்ப நிலைகளில் குளிர்ச்சி, உஷ்ணம் என்ற இரு நிலைகளிலும் சமமாக சமநிலையில் பாவித்து தன்னைத்தானே பரிசோதித்து தனக்குள்ளே ஏற்படக்கூடிய தன்மைகளை சகித்து கொள்கிறான். அப்படி ஆக்கும் பொழுது இவனுடைய தேகமானது வஜ்ர தேகமாகிறது. அப்பொழுது இந்த பஞ்சபூதங்கள் இருக்கின்றது இல்லையா, இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மை அதை தாக்காது. சாதாரணமாக வாசியில் ஆரம்பித்து வாசியில் ரேசகம் பூரகம் என்று தன்னைத்தானே கற்பித்து கொண்டு அதற்கு பின்பு கும்பகத்தை அடைந்து கும்பகத்திலே லயித்து மந்திரத்தை கண்டுகொண்டு மந்திரத்தையே சொல்லி தன்னுடைய உடம்பை உஷ்ணமாக்கி தேகமாக்கி அந்த தேகத்தை யோகமாக்குகிறான். அந்த யோக தேகமானது தன்னுடைய வஜ்ர தேகமாக மாறி காயகல்ப தேகமாகி அது சொர்ண தேகமாகி ஞான தேகமாக மாறுகிறது. இது மாறும் பொழுது சித்தருடைய வழிபாட்டில் இது சகஜ நிலையை கண்ட சமாதி யோகமாக மாறுகிறது. இப்படி மாறுகின்ற பொழுது அவன் தனக்குள் விளைகின்ற அந்த விந்து என்ற அந்த பொருளை, அந்த விந்து என்ற சக்தியை ஆறு ஆதாரங்களையும் கடந்து சகசிராரம் என்ற நிலைக்கு வரை கொண்டு செல்கிறான். அந்த சகசிராரம் என்ற நிலை வரை கொண்டு செல்லும் பொழுது அவனுக்குள்ளே அந்த விந்துவானது ஊறி பாம்பு படமெடுத்து ஆடுவது போல் மேலே சென்று சிரசில் தங்குகிறது. அப்பொழுது அந்த விந்துவானது ஊறி அவனுடைய உண்ணாக்கின் கீழ் அடியில் அமிர்தமாக மாறுகிறது. அவன் அந்த ஜீவ அமிர்தத்தை உட்கொள்கிறான். அப்படி உட்கொள்ளும் போது அவன் அந்த சாகா கலையை தெரிந்து கொள்கிறான். இதைத்தான் திருமூலர் அழகாக சொல்கிறார். ஒரே சின்ன விஷயத்தில் ஒரு வரியில் சொல்லிவிடுகிறார். நாவின் நுனியை நடுவே சிவிரிடில் சாவதும் இல்லை சதகோடி ஊனே என்று சொல்கிறார். இப்படி நீ பழகி கொண்டாயனால் கல்பகோடி காலகாண்டம் நீ இங்கு வாழலாம் என்று சொல்கிறார். இது அகஞானத்தில் சேர்ந்தது, மெஞ்ஞானத்தில் சேர்ந்தது. விஞ்ஞானத்தில் வேறு விதமாக போகிறது. மணி, மந்திரம், ஔஷதம் இந்த மூன்று முறைகளில் செய்கிறார்கள். ஒன்று சப்தத்தால் செய்கிறார்கள், ஒன்று மந்திரத்தால் செய்கிறார்கள், ஒன்று மருந்துகளால் செய்கிறார்கள். மந்திரத்தால் செய்வதும் வாக்கால் செய்வதும் சித்திக்கும். ஔஷதம் என்ற மருந்து முறைகளால் செய்வதில் பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய அந்த பின் விளைவுகள், மேல் விளைவுகள், பக்க விளைவுகள் ஏற்படும். பக்க விளைவுகள் ஏற்படும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் இந்த பஞ்சபூதங்களும் தனக்குள் தானே அடக்கி கொண்டு அதை சமப்படுத்தி கொண்டு அதன் மூலம் ஏற்படக்கூடிய சர்வவயமான சக்திமயமான அந்த ஒளி ரூபங்களை மாற்றிக்கொண்டு இவன் தனக்குத்தானே அந்த புற விஷயங்களை சாக்கிக் கொள்கிறான். மருந்தை கண்டுபிடிக்கிறார்கள், மாத்திரையை கண்டுபிடிக்கிறார்கள், திரவ நிலையை கண்டுபிடிக்கிறார்கள், வாயு நிலையை கண்டுபிடிக்கிறார்கள், இதற்கும் மேலாக ஒளி நிலையை கண்டுபிடிக்கிறார்கள். ஆக புறத்திலும் அகத்திலும் மணி, மந்திர, ஔஷதம் என்பது சிகிச்சை முறைக்கு நம்முடைய யோக வாழ்விற்கும் ஞான வாழ்விற்கும் உடல் நலத்திற்கும் தேக ஆரோக்கியத்திற்கும் இயற்கை தரும் மருந்துகளாகும். இந்த இயற்கையை மீறி இன்று செயற்கை முறையில் உலகமானது வேரோடு முரண்பட்டு எல்லாவற்றிலும் சீர்கேடாகி பாழ்பட்டு கொண்டிருக்கிறதை இன்று நாம் காண்கிறோம். இன்று நாம் தீய வழிகளில் சென்று தீமையை பட்பட்டு இப்பொழுது நாம் நம்மளை நாமே மடிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் மனிதர்கள் தங்களுக்குள் தாங்களே தங்களுடைய ஜீவனில் கலந்து உள்ள அந்த பரம்பொருளை கண்டுகொண்டு இந்த ரசவாத வித்தியை நீங்கள் தெரிந்து கொள்வீர்களாக.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.